விவாதத்துக்கு வருவாள் பணக்காரியை முடிக்காதே எடுத்ததற்கெல்லாம் எனது பணம் என்பாள் ஏழையை முடிக்காதே உனது மரணத்தின் பின்னர் உனது குழந்தை சிரமப்படும் கோபக்காரியை முடிக்காதே உன் வாழ்க்கை நரகமாகிவிடும் அனைத்தும் தெரிந்தவளை முடிக்காதே உன் பணத்தை கரைத்து விடுவாள் ஒன்றும் தெரியாதவளை முடிக்காதே நீ வீட்டு வேலைக்காரனாகி விடுவாய் ஆர்ப்பரிப்பவளை முடிக்காதே ஒரு பூச்சிக்கும் ஊரை கூட்டி விடுவாள் ஊருக்குள் முடிக்காதே தாய் வீட்டில் கோழி முட்டையிட்டாலும் பார்க்கப் போவாள் தூரத்தில் முடிக்காதே உன் வாழ்க்கை பிரயாணத்தில் கழியும் என்று உபதேசித்தார் இறுதியாக அந்த வாலிபனிடம் எப்படிப்பட்ட பெண்ணை தேர்வு செய்ய வேண்டும் என்று கூறினார் வாழ்க்கை துணையை தேர்வு செய்வது புது ஆடை வாங்குவது அல்ல அது ஒரு வாழ்க்கை பயணம் நீயும் அவளும் சேர்ந்து வாழ்க்கை பயணிப்பது அழகு அழிகிறது பணம் போகிறது கல்வி கூட வாழ்வில் எல்லாவற்றிற்கும் தீர்வு தராது ஆனால் உன்னை உண்மையாக புரிந்து கொள்ளக்கூடியவள் உன் சிரிப்புக்கு பின்னால் உள்ள வேதனையையும் உணரக்கூடியவள் உன் நிலை கெட்டாலும் உன்னை பின்தொடரக்கூடியவள் அவள்தான் உனக்கேற்ற வாழ்க்கைத் துணை அவளை தேடு விழிகளால் அல்ல உன் உள்ளம் உணரும் உணர்வால்